அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்னென்னா பருப்பு சட்னி, துவரம் பருப்பில் சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருப்பேன் பருப்பு சட்னி, துவரம் பருப்பு சட்னின்னு. அதை பார்த்துட்டு அது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காண்டி நான் செய்கிற வீடியோ எப்படின்னு போடுறேன். இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு துவரம் பருப்பு இதில் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த பருப்பு வந்து நம்ம வந்து சிம்லையே வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் இது வந்து ப்ரௌன் கலராக வரும். சிம்மில் வச்சு வறுக்கணும். அதான் நம்மளோட பருப்பு வந்து ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. சிம்லையே வச்சு தான் நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ இது நல்ல ஒரு வறு வறு அந்த வறுத்ததுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். பருப்போட வாசம் நல்லா அது வறுந்து வறுத்ததுக்கப்புறம் நல்லா வாடை வரும். நம்ம அந்த வறுத்த பருப்பை வந்து எடுத்தாச்சு. ஒரு மெரூன் கலராக வருமே. இந்த பருப்பை நம்ம தனி தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த பருப்பு இப்போ நம்ம பருப்பு அந்த வறுத்து எடுத்த எண்ணெயிலேயே நான் நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மிளகா வறுத்தாச்சு. இப்போ வறுத்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். பருப்பு சட்னிக்கு வந்து நம்ம வறுத்த அந்த பருப்பும் வரமிளகாவும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து இந்த பருப்பு சட்னிக்கு கொஞ்சம் போல் தேங்காய், ஒரு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம அரைச்ச பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த கலரில் இருக்கணும். கொஞ்சம் நம்ம பருப்பு கருகிருச்சுன்னா கலர் மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. சிம்லேயே வச்சு சிம்லேயே வச்சு நம்ம பருப்பை வறுக்கும் போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுடுகஞ்சிக்கு தொட்டுக்கலாம், சாப்பாட்லேயும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிர் ரசம் பண்ணுறதுக்காண்டி நான் தட்டைப்பயிர் வந்து கழுவி குக்கரில் ஒரு ஆறு பழம் ஆறு ஏழு பழம் தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. உப்பு போட்டு இந்த இந்த தண்ணியை எடுத்து தான் இப்போ நம்ம ரசம் பண்ண போகிறோம். தட்டைப்பயிர் ரசம் நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு இந்த தட்டைப்பயிர் ரசமும் பருப்பு சட்னியும் அரைச்சி சாப்பிட போகிறோம். இப்போ நான் ரசத்துக்கு வந்து மிளகு, சீரகம், வரமிளகா ஒரு நாலஞ்சு சும்மா கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வறுத்து இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம அந்த தக்காளி வேக வச்ச தக்காளியை எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க இந்த தக்காளி வேக வைக்காமல் பச்சையாகவும் போடுவாங்க. இந்த மாதிரி வேக வச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து நம்ம இந்த தண்ணி பயிர் வேக வச்ச தண்ணியை எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பயிர் வேக வச்சுருக்க பயிர் வந்து நம்ம கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு இதை தேங்காய் பூ போட்டு பொரித்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நம்ம இந்த சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சிடலாம். வந்து ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமா நம்ம மிளகு சீரகம் வரமிளகா போட்டு வறுத்து பொடிச்சு வச்சோம்னா அந்த மிளகு சீரகம் பொடியே சேர்த்துக்கலாம். அடுத்தது புளி கரைச்ச தண்ணி. நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். அதனால் கடுகு உளுந்தம் பருப்பு ரசம் தாளிக்கிறதுக்கு கடுகுந்தம் கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரன்னு அரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், எண்ணெயில் நல்லா பச்சை வாசம் போகவுமே அந்த பூண்டு பச்சை மிளகாவோட அந்த பச்சை வாசம் போகவுமே நம்ம கூட்டி வச்சுருக்க அந்த ரசத்தை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, முறக்கட்டி வரணும். ரசம் வந்து நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்கக்கூடாது ரசம். நம்ம வந்து நொ நுரக்கட்டினதும் ஆஃப் பண்ணிடணும். இந்த ரசம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து ரசம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நுரக்கட்டி வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த வேக வச்ச தட்டைப்பயிறு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவா காஞ்ச மிளகா, வெங்காயம் வெங்காயம் நிறையா சேர்த்து நம்ம பயிர் தாளித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் பயிர் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன், அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச பயிரை சேர்த்துக்கலாம். பயிர் வந்து வேக வச்ச பயிர் தான், அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம தாளிச்சதுல இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். துருவுன தேங்காய் மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம தட்டைப்பயிறு ரசமும் வச்சாச்சு, தட்டைப்பயிரை தாளிக்கவும் செஞ்சாச்சு.
நான் பண்ண ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம தட்டைப்பயிறு ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிர் ரசம், சாப்பாடு, நம்ம அந்த தட்டைப்பயிருக்கு வேக வச்ச பயிறு, பருப்பு சட்னி, மாம்பழம், தயிர். நான் வச்ச அந்த ரசம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.